Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என அனைத்து விஷயங்களையும் பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம முழுமையா இறுதி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சுபகாரி தினமாக திருமண நாள் போன்ற சுபகாரி தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது உளமார்ந்த உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் காரியங்களை செய்யுங்கள். இறைவனுடைய பரிபூர்ண அருளும் உங்களுக்கு நல்ல விதமான ஐஸ்வர்யங்களும் சிறப்பாக கைகூடி உங்களுக்கு வாழ்வில் நல்ல வளம் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 3ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் 4 கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ராசிக்கு 2ஆம் இடத்தில் ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் உங்களது குழந்தைகள் மூலமாக அதிகமான பெருமைகள் நிறைந்த மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இனிமையான நல்ல தகவல் இன்றைய தினம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு காணப்படுகிறது. புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை நீங்கள் ஏதாவது ஒன்றை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுது அது வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அசையா சொத்துக்கள் புதிதாக வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு இப்போது அற்புதமாக அமைந்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். சிலருக்கு ஏற்கனவே வீடு அல்லது சொத்துக்கள் நிறைய இருக்கலாம். ஆனாலும் ஒன்றுக்கும் மேற்பட்ட சொத்துக்களை மீண்டும் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக குறையவே இருக்காது. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு புகழ்பெற்றவர்கள், சக்திசாலிகளின் ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அவர்கள் ஒத்துழைப்பு மூலமாக உங்களது வீட்டு பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க முக்கியமா வெறும் காத்துல மட்டும் கோட்டை கட்டக்கூடாதுங்க. அர்த்தமுள்ள எதையாவது செய்யணும். ஸோ செய்யறதுக்கு செயல்பாடுகளை நீங்க முயற்சி பண்ணுங்க. நீங்கள் காரியங்கள் முயற்சிகள் செய்தால் கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. உங்களுடைய சக்தியை உங்களது காரியங்களில் செலவிடுவதில் நீங்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களது நிதி நிலைமை அதன் மூலமாக நிச்சயமாக உயருங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஆனால் பணத்தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் கொஞ்சம் குறைவுதாங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து இந்த தினம் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு பரிசுகள் மற்றும் அன்பளிப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதன் மூலமாக அதிகரிக்கும். உங்களுக்கும் திருமணமான இளம் தம்பதியருக்கு நிச்சயமாக நம்பிக்கை குறைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் திருமண உறவில் சிக்கலை ஏற்படுத்தாமல் இருக்க நீங்க முயற்சி பண்ணணும். கண்டிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினருடன் நீங்கள் நேரத்தை செலவிடுங்கள். ஒன்றாக அமர்ந்து பேசுவது உங்களுக்கு நல்லது. இனிமையாக நீங்கள் அருகிலுள்ள மால்களுக்கு அல்லது உங்களுக்கு தேவையான மன நிம்மதி தரக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் சுற்றுலா செல்லலாம். உங்களது குடும்பத்துடன் நீங்கள் அதை செல்வது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. இருப்பினும் உங்களது செலவுகள் கொஞ்சம் கணிசமாக அதன் மூலமாக அதிகரிக்கலாம். எனவே அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கள். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே அமையுங்க. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. உங்களது பொருளாதாரமும் சிறப்பான வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். அதனால உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களிடம் சில அறிகுறிகள் தோன்றும். அது காதல் நீங்கள் விழுந்ததற்கான அறிகுறிகளாக இருக்கலாம். புதிதாக இன்றைய தினம் நீங்கள் காதல் வயப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களின் இதய துடிப்பும் உங்களது அன்புக்குரிய உங்களது காதலரின் இதய துடிப்பும் ஒன்றாக இணைந்து தாளம் போடக்கூடிய வகையில் உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காகவும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குவது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் தனிமையில் இருக்கக்கூடிய நேரங்களில் உங்களுக்கான சுய மதிப்பீட்டை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு உங்களது ஆளுமை திறனை அதிகப்படுத்த உபயோகமாக இருக்கும் நண்பர்களே. சில வீட்டு பிரச்சனைகள் சில பெரியவர்களால் மூலமாக, சக்திசாலிகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக தீர்ந்துவிடும். எனவே குடும்பத்துல மகிழ்ச்சி கண்டிப்பாக அதிகரிக்கும். உத்தியோகத்துல அலுவலக பணிகள்ல இன்னைக்கு எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது அலுவலக பணிகள் இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கு. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும் என்பதால் ஆரோக்கியத்திலும் எந்த குறைபாடும் இல்லை என்பதால் இன்றைய தினம் உங்களுக்கு மிகுந்த மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன், நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலோடு நீங்கள் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். அப்பொழுதுதான் ஜோதிட வழிகாட்டுதல்கள் ஒரு சிறந்த நண்பனாக தினசரி உங்களுக்கு கிடைக்கும். ஆன் டைம்ல ஒரு நாள் முன்னதாகவே நீங்கள் அடுத்த நாளே பிளான் பண்ணிக்க நமது ஜோதிட வழிகாட்டுதல் கண்டிப்பாக உபயோகமா இருக்குங்க. ஸோ அனைவருமே அதை தெரிஞ்சுக்கணும், அதை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது சேனலோடு எப்பொழுதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி, புதியவர்களும் ஆதரவு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் நீங்கள் வெள்ளை நிறத்தை யூஸ் பண்ணலாங்க. ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் 2 இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது துலாம் ராசி அன்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது கடன் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இத்தனை நாள் கடன் தொல்லைகளால் அவதிப்பட்டு வந்தவர்கள் இன்றைய தினம் கடன் பிரச்சனைகளை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ அதுக்கு இன்னைக்கு முன்னுரிமை கொடுத்து நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் வியாபாரம் சூப்பரா இருக்குங்க. குறிப்பா எக்ஸ்போர்ட் பண்ற துறையில் இருக்கிறவங்களுக்கும் இம்போர்ட் பண்ற துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு நாளா இன்றைய தினம் அமையுதுங்க. அவங்க வெளிநாடு தொடர்பான வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சூப்பராக அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் ஆடம்பரமான பொருட்கள் மீது நீங்கள் அதை வாங்கி சேர்க்கணும் ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய ஒரு நாளா உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப காஸ்டான திங்ஸ் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அதற்கு உங்களுக்கு எதிர்பாலின மக்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாளாகவே இன்றைய தினம் அமையுங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இடையே இன்றைய தினம் நெருக்கமான ஒரு சூழ்நிலையில் நிலவும். எனவே அதன் மூலமாகவும் ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருந்து வந்திருந்த எதிர்ப்புகள்லாம் குறையும். சில எதிர்ப்புகள் வந்து உங்களுக்கு தெரியாது, மறைமுகமா இருக்கும். ஓப்பனா வெளியே காட்ட மாட்டாங்க. ஓப்பனா பார்க்கும்போது சிரிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனா மறைமுகமா உங்களுக்கு ஆகாத வேலைகளை கண்டிப்பா செய்வாங்க. உங்களுக்கு ஆகாத பேச்சுக்களை கண்டிப்பாக மற்றவர்களிடம் குறை கூறுவாங்க. அப்படிப்பட்ட மறைமுகமான எதிர்ப்புகள்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் மன நிம்மதி மற்றும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையுங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா என்னுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நான் அடையிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாது. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் லைக் பட்டனை அழுத்தாமல் போயிடாதீங்க நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் நம்ம வீடியோவை பார்த்து பலன் பெறட்டும். கூடிய விரைவில் அனைத்து ராசிகளுக்கும் நான் வீடியோ வந்து தனித்தனி அப்லோட் பண்ணலாம் தான் இருக்கேன். ஸோ அதுக்கான முயற்சிகள் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ விரைவிலேயே அனைத்து ராசிகளுக்கும் நமது rasi palangal தனித்தனி சேனலில் வரும் நண்பர்களே. எனவே நம்மோடு இணைந்திருங்கள், அது ரொம்ப முக்கியம். அப்போதான் புதிய நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு தினசரி rasi palangal, ஜோதிட வழிகாட்டுதல் ஆன் டைம்ல கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். அதன் மூலமாக நமது வீடியோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய குறைபாடுகள்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தயங்காமல் கூறுங்கள். அனைவருக்கும் நாங்கள் பதில் அளிச்சுட்டு தான் இருக்கிறோம். மீண்டும் நாளை தின ஞாயிற்றுக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட புதிய வீடியோவில் நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.